Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒர்க் பார்க்க போகிறோம். இது வந்து ஆரி ஒர்க்கு தான். ஆரி ஒர்க் மாதிரியே, ஆனால் ஆரி ஒர்க்கான்றது எனக்கு தெரியலை. இந்த டிசைன் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. இதுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து ஒரு 5.5 இன்ச்சில் ஸ்லீவ் வந்து வரைஞ்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாக் பீஸ் வைக்கிறேன்ல, இதில் எல்லாம் வந்து ஒயிட் கலரில் பீடு வைக்கணும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இதுக்கு தேவையானது இந்த மாதிரி வந்து ஆஃப் பீடு எடுத்திருக்கேன் ஒயிட் கலரில். அப்புறம் இந்த க்ரீன் கலர் பீடு. இந்த பீடெல்லாம் வந்து கிளாஸ் பீடு மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ தான் ரீசெண்டாக தான் இந்த பீடெல்லாம் வருது. இதிலே வந்து கலர் கலராக எடுத்து வச்சுருக்கேன். இதோடைய சாரீ வந்து ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரு, இந்த பீச் கலர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பிங்க் கலரு. இது வந்து ப்ளவுஸ்லேயே ஆல்ரெடி ஒரு டிசைன் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இதில் ஒரு டிசைன் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இதில் வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பீட்ஸ் எல்லாமே தான் வைக்க போகிறோம். இது எல்லா பீட்ஸுமே வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவில் ஒரு ஆஃப் ஸ்லீவுக்கு வந்து பீட்ஸ் வந்து கொஞ்சம் அடைச்ச மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டில் நம்ம பண்ணுறது வந்து இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணிக்கிறணும். கண்டிப்பாக மெஷர் பண்ணாட்டி நமக்கு ஈவனாக வராது. அதனால வந்து மெஷர் பண்ணிக்கிறணும். இப்போ வந்து இந்த சூயிங் த்ரெட் எடுத்திருக்கேன் நான். இது வந்து நீடில் நான் நம்ம எம்மிங் பண்ணுவோம்ல, அந்த நீடில் எடுத்திருக்கேன். இதில் வந்து த்ரெட்டு நாலாக போட்டு மடித்து எடுத்திருக்கேன். இதை வந்து எப்பவும் போல் கீழேருந்து நல்லா நாட் போட்டு எடுத்துட்டு, இப்போ இதில் ஃபஸ்ட்டில் நான் வந்து இப்போ சாப்பீஸ் போட வச்சேன்ல, அந்த அடையாளம் போட்ட எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஒயிட் பீடு வந்து வச்சுருவோம். இங்கே பாருங்கள், இதை எப்படி வைக்கிறேன்ட்டு இந்த மாதிரி திருப்பி வச்சிடலாம். இது வந்து ஒரு 2 வட்டமாக குத்திக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இது கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து சுற்றி எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. இது வெறும் பீடு மட்டும்தான் வைக்க போகிறோம். ஆனால் டிஃப்ரெண்ட்டான ஒர்க்கு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தது பார்க்கும்போதே எனக்கு வந்து அழகாக இருந்தது. ரொம்ப எனக்கே பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இருக்குல்ல இந்த பீடு வந்து இது வந்து நமக்கு தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த பீடை எடுத்துகிட்டு நமக்கு எந்த இடத்துல எல்லாம் வேணுமோ அந்த இடத்துல எல்லாம் வச்சு தைச்சிடலாம். இதுக்கப்புறமா வந்து இந்த இப்போ சாக் பீஸ் போட்டோம்ல, அந்த இடத்துல எல்லாம் வந்து நம்ம இந்த மெஷர் பண்ணியிருக்கிறதுலாம் அந்த ஒயிட் பீடு வச்சு முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா அதுக்குள்ளே சென்டர்லேயே ஒரு ஒரு பீடு வேறு கலரில் இந்த க்ரீன் கலர் பீடு வைக்கும்போது அதை ஓரளவுக்கு வச்சுட்டு அப்புறமா நான் காட்டுறேன். இப்போ வந்து இதில் இது வந்து நமக்கு கேமராவில் வந்து இது எப்படி தெரியுதுன்றது எனக்கு கிளியராக தெரியலை. ஆனால் இதில் வந்து இது வந்து எல்லோ கலர் பீடு, இது வந்து க்ரீன் கலரு. இப்போ ஓரளவுக்கு வந்து இதை வச்சு நான் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. இப்போ இதில் வந்து சென்டரில் வந்து இந்த ரெட் கலர் கொடுக்க போகிறேன். இப்போது இந்த எல்லோ கலரும் இந்த ஒயிட்டு க்ரீன் எல்லாத்தையும் வச்சு முடிச்சாச்சு. இந்த ரெட் கலர் வந்து இப்போ இதில் கொடுக்க போகிறோம். இப்போ இது எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன்னா, நம்ம ஃபர்ஸ்ட்டில் வந்து இந்த ஒயிட் வைக்கிறதுக்கு அங்கங்கே டாட் வச்சுட்டு அதில் வச்சோம். அதுக்கடுத்து வந்து இந்த க்ரீன் வைக்கிறதுக்கு ஒரு ஒரு டாட் வச்சு அதிலே க்ரீன் வச்சோம். எல்லோ வைக்கிறதுக்கும் அங்கங்கே டாட் வச்சு தான் வச்சோம். அதே மாதிரியே இந்த ரெட்டுக்கு எப்படின்னா, இப்போது இந்த சிலிவு பகுதியில் வந்து இந்த இப்போ ஒயிட் வச்சுருக்கேன்ல, இந்த அளவுக்கு வந்து இந்த ரெட் கலரு அப்படியே அடைச்சி வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இது மேலே வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று மட்டும், அதாவது இந்த பாதி அளவுக்கு மட்டும் நல்லா அடைச்சி வரும். மேலே மட்டும் ஒன்று ஒன்று வர்ற மாதிரி வைக்கணும். இப்போ இதுக்குள்ளே ஃபுல்லாக இந்த ரெட் கலரு கொஞ்சம் நெருக்கமாகவே இந்த நான் டாட் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கமாகவே நமக்கு எங்கெங்கே வேணுமோ அங்கெல்லாம் வச்சுட்டு இதிலே வந்து பீட்ஸ் வச்சுக்கலாம். த்ரெட்டு மட்டும் கொஞ்சம் கனமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பீடு வந்து நம்ம நார்மலாக தைக்கிற நீடிலேயே தைக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து நாலாக போட்டு எடுத்திருக்கேன். இது வந்து சாதாரணமாக நம்ம எம்மிங் பண்ணுறோம்ல அந்த நீடில் தான். இதை வச்சுட்டு இப்போது இந்த இருக்கா, இதில் வந்து ஒரு ஒரு பீடு அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு வரும். Tailoring video, aari work video எல்லாமே வந்து நாங்கள் போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸுகளே வந்து நம்ம வீடியோ பார்த்து வீட்டில் இருந்தே ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு டெய்லரிங் வீடியோவும், நம்மளாக மெஷர் பண்ணி டிசைன் பண்ணுற அளவுக்கு ஆரி ஒர்க் வீடியோவும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரியே வந்து இப்போ இந்த ரெட் கலர் போடுறேன் பாருங்கள். இதே மாதிரியே நமக்கு எங்கெங்கே வேணுமோ அது எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இது ஃபுல்லாத்தையும் வச்சுட்டு அது பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அம்புட்டு ஒரு அழகாக இருக்கும். இதில் வந்து இந்த லைட்டாக அந்த பிங்க் கலர் இருக்கிறதுனால இந்த ரெட் கலர் பீடு வைக்கிறது நல்லா தூக்கி தெரியும். இதில் பேக்கில் நெக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு ரொம்ப அடைச்சி வரும். ரெட் கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு டாட் இருக்கிற மாதிரி. இதில் வந்து இந்த க்ரீன் கலர் ஒரு ஒரு டாட் இருக்க மாதிரி வச்சுருக்கிற மாதிரி, அதில் வந்து ரெட் கலர் வச்சுட்டு க்ரீன் கலர் வந்து பேக் சைடில் நல்லா அடைச்சி வச்சுருப்போம். பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.